ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை ஒன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். விஸ்வாமித்திரர் தனது புத்தி பலம், புஜபலம், அஸ்திர பலம் ஆகியவற்றை ஆதாரமாக கொண்டு தெய்வ பலத்தையே சார்ந்திருந்த வசிஷ்டருடன் யுத்தம் செய்ய முயன்றார். இறுதியில் தெய்வ பலத்திற்கு எதிராக தனது சக்திகளால் எந்த பயனும் இல்லை என்ற உண்மையை உணர்ந்து தன்னுடைய ராஜ்யத்தை துறந்து கடுமையான தவத்தை மேற்கொண்டார். புஜபலம் என்பது பெரிய சக்தியே இல்லை. இது உண்மையில் பலவீனத்தின் அடையாளம். அனைத்து உடல் சக்திகளும் உண்மையில் சக்தியற்றவையே. உலக செல்வங்கள் அனைத்தும் நிலையற்றவை. இன்று மனிதன் தன் உள்ளுறையும் தெய்வீக சக்தியை மறந்து தற்காலிகமான இன்பங்களை நாடுகிறான். மாணவர்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு தங்கள் பேச்சிலும் ஆடல் பாடலிலும் விளையாட்டிலும் செயல்களிலும் தெய்வீக சக்தியை வெளிப்படுத்த வேண்டும். இருப்பினும் எப்போதாவது அவர்களுள் மறைந்துள்ள பலவீனம் வெளியே வரலாம். உதாரணமாக, அவர்கள் பிரச்சனைகளுக்கு ஆளாகும் போதும், துக்கத்தில் ஆழ்ந்து விடும் போதும், இழப்பை எதிர்கொள்ள முடியாமல் போகும்போதும் அவர்களிடம் உள்ள பலவீனம் வெளிப்படுகிறது. இது போன்ற சூழ்நிலைகளை மாணவர்கள் மன உறுதியுடன் எதிர்கொள்ள வேண்டும். அச்சமின்றி இருங்கள். நீங்கள் சிரமங்களை தைரியத்துடன் எதிர்கொள்ளும் போது நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். எனவே உங்கள் மீதே நம்பிக்கை வைத்து வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வெற்றி காணுங்கள். தெய்வீக அருளுரை, ஜனவரி பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு. தன்னம்பிக்கை சுய திருப்திக்கும் சுய தியாகத்திற்கும் விட்டுச் சென்று இறுதியில் மெய்யுணர்விற்கு இட்டுச் செல்லும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.